நீங்கள் பார்க்குறது பொன் அரளி. பொன் அரளி, தங்க அரளி அப்படிம்பாங்க இல்லையா, அது இதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பூ. அந்த காலத்துலலாம் இந்த பூவை தாங்க சிவனுக்கு சாமிக்கெல்லாம் வச்சது. இந்த அரளி தான். எல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். மணம் அப்படி இருக்கும் இந்த மணம் இதனுடையது. இது வந்து மருந்தாக பயன்படுத்தினால் மருந்து, விஷமாக பயன்படுத்தினால் விஷம். இதையெல்லாம் யாரும் வந்து நம்ம துளசி கஷாயமாக அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பயன்படுத்தவே கூடாது. மிகவும் விஷம் வாய்ந்தது. அதனால் பூவை மட்டும் பயன்படுத்தி பூஜைகளுக்கு வைப்பாங்க. இப்போ அது பயன்பாடும் இல்லை. இந்த மரமும் அரிதாயிருச்சுங்க, எங்கேயுமே பார்க்க முடியாது. காடு ஓரங்களில் தான் அதிகமாக இருக்குது. விழுந்து முளைச்சதுன்னா முளைச்சிட்டே இருக்கும். அப்படியே மரம்னா அதை வெட்ட வெட்ட தழைஞ்சிட்டே போகும். அப்பேற்பட்ட இதுதான் இது பொன் அரளிம்பாங்க. பூக்கள் இல்லாத காலத்துலெல்லாம் ஹைப்ரிட் மரங்கள் பூக்கள் இல்லாத காலத்தில் இந்த மர பூவை தான் வந்து விநாயகர், முருகன் எல்லாத்துக்கும் போட்டு சாமி கும்பிட்டதா பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ அது அரிதாயிருச்சு. இந்த அரளி விதை குடிச்சு செத்து போகிறான்னு சொல்லி ஒரு டாக்கும் கூட கிராமப்புறங்களில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அது இந்த அரளியோட தான். அரளி விதை, அந்த காய் அது எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியுங்களா? உங்களுக்காக அந்த காய் வேணால் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு வேண்டிய ஒரு விதை இருக்குது. இருக்கும், நிறைய இருக்கும். வேறு இந்த மரத்தில் இருக்குது நிறைய. இதா இங்கே இருக்குது பாருங்க. இந்த விதைத்தான் அந்த காலத்துலையெல்லாம் பயன்படுத்தி மானஸ்தர்கள் கவரிமான் பரம்பரை குரூப் எல்லாம் போனது.